நெல்லை மாவட்டம் திசையன்விளை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகாலை முதலே கனமழை பெய்து வருவதால் சாலையோரம் உள்ள கடைகளில் மழை நீரானது புகுந்துள்ளது. இதுகுறித்த நிலவரங்களை எமது செய்தியாளர் விஜய் பிராங்க்லினிடம் கேட்டு பெறலாம். விஜய் பிராங்க்லின், வணக்கம். திசையன்விளை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகாலை இருந்தே கனமழை பெய்து வரக்கூடிய சூழலை நம்மால் பார்த்து முடிகிறது. அங்கு மழையின் நிலவரம் என்னவாக இருக்கிறது, என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, மக்கள் சந்தித்து வரக்கூடிய இன்னல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. அதாவது தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக அடுத்த 3 தினங்களுக்கு தென் தமிழக பகுதிகளில் தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, திருநெல்வேலி ஆகிய இடங்களில் மிக கனமழையும், டெல்டா மாவட்டங்களில் இன்று கடலூர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், நெல்லை, குமரி ஆகிய மாவட்டங்களில் வெகு கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து திசையன்விளையில் இன்று அதிகாலை முதல் கனமழை வெளுத்து வாங்குகிறது. இந்த நிலையில் நெல்லை மாவட்டம் திசையன்விளை பஜார் பகுதி அதிகப்படியான பெய்த மழையால் மழைநீர் செல்ல வடிகால் இல்லாததால் வெள்ளத்தில் அப்பகுதி மிதக்கின்றது. இதனால் திசையன்விளை உடன்குடி சாலை நேருஜி கலையரங்கம் அருகே ரோட்டில் ஆறு போன்று தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதில் வாகனங்கள் நீந்தியவாறு செல்கின்றன. மேலும் அப்பகுதியில் உள்ள கடைகள் 50க்கும் மேற்பட்ட கடைகளில் மழைநீர் உள் புகுந்து பாதிப்புக்குள்ளாகிறது. பிரீதா.
திசையன்விளை பகுதியில் அதிகாலை முதலே பெய்து வரக்கூடிய மழையால் பல்வேறு இடங்களில் மழை நீரானது தேங்கியிருக்கக்கூடிய சூழல் நிலவுகிறது. நிலவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியமைக்கு நன்றி விஜய் பிராங்க்லின்.